உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை தாங்க இந்த வாரத்தில் இருக்கு. அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு உங்க உழைப்பை அதிகமாக போடுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று நீங்கள் நல்ல உயர்வை பெற கூட அந்த தவறை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்றவங்களுடைய கேலி கிண்டலுக்கு நீங்க ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் முதல் தேதி வரையிலான, தமிழ்ல தை மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தை மாதம் பதினெட்டாம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசிக்கான வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. வாங்க இந்த வார rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்துல கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது நான்கு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை தை மாதம் பதிமூன்றாம் தேதி புதன் பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் பதினாலாம் தேதி சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் அதே சந்திர பகவான் முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தமிழ்ல தை மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. கடைசி மாற்றமாக பிப்ரவரி மாதம் முதல் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதத்துல தை மாதத்துல பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி நான்கு விதமான கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்குங்க. இந்த மாற்றங்களால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எந்த செயல்களாக இருந்தாலும் சரிங்க, அதுல பல செயல்களை உங்களால் வெற்றிகரமாக இந்த வாரத்துல முடிக்க முடியுங்க. அதனால நிறைய காரியங்கள் இந்த வாரம் நீங்க ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். தலைவடைந்த சில சோர்வடைந்த காரியங்களை கூட, கைவிட்ட காரியங்களை கூட இப்பொழுது நீங்கள் உங்க நண்பர்களுடைய உதவியுடன் செய்து நீங்கள் கண்டிப்பாக அதிகமான முயற்சி செய்து வெற்றிகளை பெற முடியுங்க. எனவே நண்பர்கள் உதவி செய்வாங்க, அதை நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல திருப்தியாகவே இருக்குங்க. மனதுல ஒரு விதமான ரிசர்ச், ஆராய்ச்சி சம்பந்தமான சிந்தனைகள்லாம் அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய நிதி நிலைமை கொஞ்சம் நெருக்கடியாக அமைந்து நிதி நிலைமையானது உங்கள் மன அழுத்தத்திற்கு கொஞ்சம் காரணமாக இருக்கலாங்க. ஆனாலும் அதிலிருந்து நீங்க மீண்டு வர முடியும். இந்த வாரம் நீங்க செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. முடிந்த அளவுக்கு சேவிங்ஸை கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி நீங்கள் சிறந்த நன்மைகளை பெற முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்துல நீங்கள் வந்து உங்களை நீங்க தான் வந்து உயர்ந்தவர்னு சொல்லிட்டு நீங்களே வந்து உங்களை தம்பட்டம் அடிச்சுக்க கூடாதுங்க. கொஞ்சம் தன்னடக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது இந்த வாரம் ரொம்ப அவசியம். வியாபார வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகளுக்கு சொந்த தொழில் நீங்க செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை தாங்க இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறதுங்க. வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் திருப்தியான நல்ல சூழலை புதிதாக இப்பொழுது அமைத்துக் கொள்ள முடியும். புதிய கஸ்டமரும் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக உங்களது வியாபார ரீதியான முன்னேற்றங்கள் உறுதியாகுங்க. எனவே சிறந்த ஒரு வாரமாக வியாபாரிகளுக்கு அமைகிறதுங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்க இந்த வாரம் வியாபாரத்தில் அதிகமான லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க.
வியாபார பணிகளில் சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேருக்கு வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் கூட இப்பொழுது சிறப்பாக கை கொடுங்க. அல்லது வெளிநாடு தொடர்பான பயணங்களுக்காக நீங்கள் அதிகமான ஆர்வத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் துல்லியமான சில முன்னேற்றத்துக்காக நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு நீங்கள் சில காரியங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவர்களுடைய உதவியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய நிறைய பேர் காத்திருக்காங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் வந்து மற்றவங்க உதவியை வாங்குறதில் நீங்கள் நிறுத்துனீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் சில தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. அதனால் கொஞ்சம் கவனமா இருங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள் இப்பொழுது சில பிரபலமான நிறுவனங்கள் மூலமாக சில கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்து புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு நன்றாகவே இருக்குங்க. ஆனால் தகுந்த ஆலோசனையின்படி நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஆஹ் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதற்கான ஆர்வம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆர்வம் மற்றும் முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகளும் உங்களுக்கு வியாபார ரீதியாக அல்லது உங்கள் அலுவலக பணிகள் ரீதியாக உங்களுக்கு அமையலாங்க. ஸோ சிறந்த ஒரு வாரம் இந்த வாரம். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி வினீங்கன்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அலுவலக பணிகளில், அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து நீங்கள் அலுவலக பணிகளில் சில முக்கியமான பொறுப்புகளை கிடைக்க பெறுவீங்க. உங்களது கூட வேலை செய்யக்கூடிய அந்த சக பணியாளர்கள் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரதுனால இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு வாரமாக அமையுங்க. உங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ பெரும்பாலானவை இந்த வாரம் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும் போது நீங்க நிதானித்து சிந்தித்து பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் பெறுவதற்கு கொஞ்சம் நீங்க சிந்தித்து திட்டமிடலை மேற்கொண்டு நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. நீங்க மற்றவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ மற்றவங்களை நீங்க சிறப்பாக ஹேண்டில் பண்ணுவீங்க. இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கான புதிய புதிய வாய்ப்புகள் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. அலுவலக பணிகளில் கொஞ்சம் ப்ரெஷரும் இருக்கலாங்க. ஏன்னா வீட்டு வேறுபாடுகளுக்கு, வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இந்த வேறுபாடுகள் காரணமாகவும் உங்களுக்கு அலுவலக பணிகள் உங்கள் வேலையிலிருந்து பாதிக்கப்படலாம். அதனால வீட்டிலிருந்து வெளியே வரும்போதே நீங்கள் வந்து வீட்டு பிரச்சனைகளை மறந்து விட்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் அலுவலக பணிகள் அதிகமாக இருக்கிறதுனால சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தாமல் போகலாங்க. டைமுக்கு சாப்பிட மாட்டீங்க. அதனால உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்து கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்றதை நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமையும். உடல் பலவீனத்தையும் நீங்கள் தடுக்க முடியுங்க. காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்துல காதல் வாழ்க்கை வந்து திருமணமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகி உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருதுங்க. எனவே காதலர்கள் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டிய தருணங்கள் உங்களுக்கு இப்போ வந்திருக்குங்க. இப்பொழுது குடும்ப உறுப்பினர்களோட சம்மதத்தோட நீங்கள் விரும்பும் நபரை திருமணம் செய்து கொள்ள உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பாக ஒது ஒத்துழைச்சதுன்னா இன்னும் சிறப்பான நன்மைகளை பெற முடியுங்க. உங்களை தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இப்பொழுது நீங்கள் அதை குறித்து முடிவு செய்து கொள்ளலாம். ஆனால் இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. திருமணம் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளார சமரசம் பண்ணிக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அது தவறான விஷயம் அப்படின்றது இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு புரியுங்க. யதார்த்தத்தை நீங்க இந்த வாரத்துல அனுபவிக்கும் போது அது கொஞ்சம் வித்தியாசமான அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த வாரத்துல வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு நெருக்கமான ஒரு சந்திப்புகள் மற்றும் நெருக்கமான ஒரு ஊடல் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அதனால திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்துல குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பண வரவுகள் கூடக்கூடிய வாரமாகவே இந்த வாரம் அமையுங்க. சின்ன சின்ன கடன்கள் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டு குடும்பத்துல நிம்மதியை கொண்டு வந்து தருவீங்க. குடும்ப விவகாரங்களை மற்றவங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுங்க. ஏதாவது சுபகாரியங்கள் குடும்பத்துக்காக நடத்தணும் அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்களுக்காக நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் செய்யும்போது கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலை தாங்க உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அதனால முயற்சி செய்து கொண்டே இருங்கள். மனதில் என்னென்ன குழப்பங்கள் இருக்கோ எல்லாத்துக்குமே பெரியவர்கள் ஆலோசனை மூலமாக நல்ல தெளிவு ஏற்படுங்க. தாய் வழி சொந்த பந்தங்கள், தாய் மாமா போன்ற உறவுகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போறது இந்த வாரம் நல்லதுங்க. உங்க வாழ்க்கை துணைக்காக நீங்க அதிகமான செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குங்க. அத்தகைய சூழ்நிலையில நீங்க அவர்களுக்காக சில இந்த திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கித்தாங்க. நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் கொஞ்சம் அவுட்டிங் போறது இந்த வாரம் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த வாரத்துல சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால அதை உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிட்டு நீங்கள் வந்து அற்புதமான நல்ல சந்தோஷத்தை இன்னும் சேர்த்து நீங்க அனுபவிக்க முடியுங்க. அதிகமா பணம் செலவழிக்கிறது தீங்குதாங்க. அதனால நீங்க பணத்தை செலவு செய்யறதுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள் எதுவுமே இருக்காதுங்க குடும்பத்துல. அதனால உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கும். குடும்ப பிரச்சனைகளை நீங்க மத்தவங்க கூட ஷேர் பண்ணாதீங்க, அதை மட்டும் பண்ணிடாதீங்க. மற்றபடி குடும்ப வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக இந்த வாரத்தில் நீங்க அனுபவித்துக் கொள்ள முடியுங்க. உங்க ரகசியங்களை வெளியே போச்சுன்னு அப்படின்னா மத்தவங்க கேலிக்கு நீங்க ஆளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீங்க மட்டும் இல்லை, அதனால குடும்பமே வருத்தப்படுங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மாணவர்களுக்கு கல்வியில இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப சாதகமான சூழ்நிலை தாங்க இருக்கு மாணவர்களுக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக உங்க கல்வி பணியில் ஈடுபடும் போது இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைப்பு போறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில கிடைக்கும். சிறந்த ஒரு வாரம் இந்த வாரம். எந்தெந்த வழிபாடுகள் செய்தால் என்ன நன்மைகள் உண்டு அப்படி பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி நீங்க வழிபட்டு வருவது நல்லதுங்க. அது தவிர மிக முக்கியமாக நீங்க குலதெய்வ வழிபாடு செய்வது இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த நன்மைகளை தருங்க. ஏன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி முடிப்பதற்கு குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே, அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலனாலும் ஏன் பிடிக்கலங்கிற விஷயத்தை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. அதை நாங்கள் திருத்திக்கிறோம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் டான் டான் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த வார rasi palangal எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாளைய rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.